வணக்கமில்லை. கேரளா மாநிலம் திருச்சூரை அடுத்துள்ளது புதுக்காடு என்னும் பகுதி. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு காவல் நிலையத்துக்கு கையில் ஒரு பையோட முழு போதையில் ஒரு இளைஞர் வராரு. வந்த அந்த இளைஞர் தான் கையில் இருந்த அந்த பையை அங்கிருந்த ஒரு போலீஸார்கிட்ட கொடுத்து, இதில் எனக்கு பிறந்த 2 குழந்தைகளோட எலும்புக்கூடுகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டதுமே காவலர்கள் எல்லாருமே ஒரு நிமிஷம் அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த இளைஞர் போதையில் தான் ஏதோ உளறானோ அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதன் பிறகு அவர் கொடுத்த பையை திறந்து பார்க்கும்போது அதில் எலும்புக்கூடுகள் இருக்கிறதை பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அதன் பிறகு அந்த இளைஞர்கிட்ட விசாரணை செய்கிறாங்க. அப்போ நடந்த விசாரணையில் தான் அவருடைய பெயர் பவின், வயது 25 என்பதும் அவர் அம்பலூர் பகுதியை சேர்ந்தவர் என்பதும் தெரிய வந்தது. மேலும் நாலுவழியை சேர்ந்த அனிஷா, வயது 22 என்ற பெண்ணுடன் அவர் லிவிங் டுகெதரில் புதுக்காடு பகுதியில் வசித்து வந்ததும் போலீசாருக்கு தெரிய வந்துச்சு. இதையடுத்து புதுக்காடு காவல்துறையினர் அனிஷாவை கைது செய்து விசாரணை நடத்தினாங்க. இந்த விசாரணையில் தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயிருக்கு. அதாவது கடந்த 2020ஆம் ஆண்டு பவினுக்கு 20 வயதும் அனிஷாவுக்கு 18 வயதும் இருக்கும்போது இருவருக்கும் இடையே சமூக வலைத்தளம் மூலமாக பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அதன் பிறகு இவர்கள் இருவருமே திருமணம் செய்து கொள்ளாமல் சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க. அப்போது 2021ஆம் ஆண்டு கர்ப்பமான அனிஷாவுக்கு நவம்பர் மாதம் ஒரு அழகான ஆண் குழந்தையும் பிறந்திருக்கு. ஆனால் இந்த குழந்தையை வளர்க்க விரும்பாத அனிஷா அந்த குழந்தையுடைய கழுத்தை நெரித்து கொடூரமாக கொலையும் செஞ்சிருக்காங்க. அதன் பிறகு தன்னுடைய வீட்டுக்கு பக்கத்திலேயே நவம்பர் மாதம் 6ஆம் தேதி அனிஷா தன்னுடைய வீட்டுக்கு பக்கத்திலேயே அந்த குழந்தையும் புதைச்சிருக்காங்க. குழந்தையை புதைச்ச கொஞ்ச நாளுக்கு அப்புறமா மீண்டும் சகஜ நிலையில் கணவன் மனைவி போல இருவரும் வாழ்ந்திருக்காங்க. அடிக்கடி உல்லாசமாக இருந்திருக்காங்க. இதனால் மீண்டும் வந்து அனிஷா வந்து கர்ப்பமும் ஆயிருக்காங்க. ஆனால் அந்த குழந்தையை புதைச்ச 8 மாதத்துக்கு பிறகு அனிஷா வந்து தான் குழந்தையை புதைச்ச அந்த இடத்தை தோண்டி எலும்புகளை எல்லாம் வெளியெடுத்திருக்காங்க. வெளியெடுத்து தன்னுடைய காதலான பவின் கிட்ட கொடுத்து, இதை அடையாளம் தெரியாத அளவுக்கு அழிச்சிரு, அப்போ தான் நாம் போலீஸ்கிட்ட மாட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை அழிக்க விரும்பாத பவின் வந்து தன்னுடைய காதலியான அனிஷாவுக்கே தெரியாமல் வேறு ஒரு இடத்துல அந்த எலும்புக்கூடுகள் எல்லாத்தையுமே வந்து புதைச்சிருக்காரு. அதன் பிறகு எதுவுமே தெரியாத போல் அனிஷாவோட அவர் குடும்பமும் நடத்தியிருக்காங்க. அனிஷாவும் 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மீண்டும் அவங்க இன்னொரு குழந்தையும் பெற்றெடுத்திருக்காங்க. அந்த குழந்தையும் பிறந்த கொஞ்ச நாள்லேயே அதே மாதிரி முதல்ல ஏற்கனவே கொலை செஞ்ச அந்த எக்ஸ்பீரியன்ஸை பயன்படுத்தி மறுபடியும் இந்த குழந்தையும் அதே போல் வந்து கொலையும் செஞ்சு அதே போலவே அந்த குழந்தையும் வந்து புதைச்சிருக்காங்க. புதைச்ச 4 மாதத்திலேயே இரண்டாவது குழந்தை புதைக்கப்பட்ட 4 மாதத்துக்கு பிறகு அந்த எலும்புகளையும் தோண்டி எடுத்து அனிஷா வந்து தன்னுடைய காதலான பவின் கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. இதையும் முதல் குழந்தையை வந்து சாகடிச்சது மாதிரி முதல் குழந்தையோட எலும்புகளை எப்படி அப்புறப்படுத்தியோ அதே மாதிரி இதையும் அப்புறப்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த எலும்புகளையும் அவர்கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. இதையும் அவர் எதுவுமே செய்யாமல் இன்னொரு இடத்துல வந்து புதைச்சும் வச்சிருக்காரு.
ஆனால் இந்த விவகாரம் அனிஷாவுக்கு எப்படியோ தெரிஞ்சிருச்சு. அவங்க இதை கண்டுபிடிச்சி தன்னுடைய கணவனான பவீன் கிட்ட வந்து சண்டையும் போட்டிருக்காங்க. அப்போ வந்து பவீன் வந்து சொல்லியிருக்காங்க, குழந்தையோட எலும்புகளையும் முறையாக வந்து நம்ம அப்புறப்படுத்துறதுக்கு முன்னாடி குழந்தைக்கு மோட்சம் கிடைக்கணும், இல்லைனா அந்த பாவம் நமக்கு சும்மா விடாது, அதுக்கு நிறைய பூஜைகள்லாம் செய்ய வேண்டியிருக்கு, அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி மறைச்சி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி அனிஷா கிட்ட வந்து அப்படி இப்படின்னு சொல்லி அவளை சமாளிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் அனிஷாவிற்கு திடீர்னு வேறு ஒரு நபரோட வந்து பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இது வந்து பவீனுக்கு பிடிக்கல. அவர் அனிஷாவோட தகராறும் செஞ்சுருந்திருக்காரு. என்னை விட்டு போகக்கூடாது, நீனு நானும் எப்போதும் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சண்டையிட்டிருக்காரு. ஆனால் இதை வந்து அனிஷா வந்து விரும்பலை. நான் அந்த பையனோட தான் வாழ போகிறேன், எவ்வளோ நாள் உன்னுடைய நான் வந்து லிவிங் டுகெதராக வாழ்கிறது, இனி நான் அந்த ஆளோட தான் சேர்ந்து வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் ஆத்திரமடைந்த பவீன் வந்து, நீ அந்த ரெண்டு குழந்தைகளை கொலை செஞ்சல, அந்த எலும்பு கூடுகள்லாம் என்கிட்ட தான் இருக்குது, அதை நான் வந்து போலீஸ்கிட்ட கொடுத்து உன்னை நான் வந்து சிறைக்கு அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காரு. நீ ஒழுங்காக என் கூட இல்லைன்னா நான் போலீஸ் ஸ்டேஷனில் போய் இதை ஒப்படைச்சிடுவேன் அப்படின்னு சொல்லி பவின் வந்து அனிஷாவை வந்து மிரட்டியிருக்காங்க. ஆனால் அனிஷாலாம் வந்து அதெல்லாம் உன்னால் முடிஞ்சால் நீ செய்டா, கூட நீயும் சேர்ந்து தானே மாட்டுவ அப்படின்னு சொல்லிட்டு அதை அவங்க பெருசாக எடுத்துக்கவே இல்லை. இதனால் ஒரு கட்டத்தில் பவின் வந்து கடுமையான ஆத்திரத்தின் உச்சிக்கே போயிருக்காரு. அந்த சமயத்தில் தான் அனிஷாவை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மது போதையில் மது நல்லா நல்ல சரக்கு அடிச்சுட்டு அவர் மறைச்சி வச்சிருந்த அந்த எலும்புகளை எடுத்துட்டு மது போதையிலேயே காவல் நிலையத்துக்கு வந்து தன்னுடைய குற்றத்தை வந்து ஒத்துக்கிட்டாரு. தற்போது குழந்தைகளுடைய எலும்புகளை கைப்பற்றிய போலீசார் தடவியல் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் ஆய்வுக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. அங்கு நடத்தப்பட்ட ஆய்வில் கூட அது பிறந்த பச்சிளம் குழந்தைகளுடைய எலும்புகள் தான் அப்படிங்கிறது முதற்கட்டமாக உறுதி செய்யப்பட்டிருக்கு. மேலும் தடவியல் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் அந்த எலும்புகளை தற்போது ஆய்வு செஞ்சும் வராங்க. தற்போது பவின் மற்றும் அனிஷா இருவரையுமே கைது செய்த போலீசார் அவரிடம் தொடர்ந்து மேலும் தீவிரமான விசாரணையிலும் ஈடுபட்டு வராங்க. இந்த விவகாரத்தில் முழு விசாரணை நடந்த பிறகுதான் உண்மையாக என்ன நடந்துச்சு, எதற்காக அவங்க குழந்தையை கொலை செஞ்சாங்க, எதுக்காக இப்போ வந்து அவருக்கு எலும்புகளை கொண்டு வந்து காவல் நிலையத்தை கொண்டு வந்து கொடுத்தாரு அப்படிங்கிற காரணம் எல்லாமே தெரிய வரும் அப்படின்னு சொல்லப்படுது. கேரளா.